வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். மகாகவி பாரதியின் பிஜி தீவிலே ஹிந்து ஸ்திரீகள் கவிதையின் நிறைவு பகுதி இன்று. நெஞ்சம் குமுறுகிறார் கற்பு நீங்கிடச் செய்யும் கொடுமையிலே, அந்த பஞ்சை மகளிரெல்லாம் துன்பப்பட்டு மடிந்து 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 ஒரு தஞ்சமும் இல்லாதே அவர் சாகும் வழக்கத்தை இந்த கணத்தினில் மிஞ்ச விடலாமோ? ஹே வீர கராளி சாமுண்டி காளி. கற்பு நெறி என்றால் அதை ஆண் பெண் என இருவருக்கும் பொதுவில் வைப்போம் என்று கர்ஜித்தவன் மகாகவி பாரதி. எனவே பெண்களுக்கு மட்டும்தான் கற்பு. அந்த மாதிரியான சிந்தனைகள் அற்ற காரணத்தினால் பாரதி என்ன சொல்கிறான், அது ஒரு மிகப்பெரிய கொடுமை, ஒரு பெண்ணின் உடலுக்கு இழைக்கப்படும் மாபெரும் கொடுமை. அந்த அபலை பெண்களுக்கெல்லாம் அந்த கொடுமை நேர்கிறது. கற்பை சூறையாடுகின்ற அந்த வதைகளுக்கு அவர்கள் ஆளாகி இன்னல் பட்டு நெஞ்சம் குமுறுகிறார் என்ற ஒரு வரியில் அதை கடந்து விடுகிறார். மற்றபடி இன்றைக்கு இந்த கற்பை வைத்து கொண்டு மக்கள் நடத்துகிற இந்த டிராமா சினிமா எதுவும் பாரதிக்கு இல்லை. அந்த உடல் நைந்து நொந்து போகிறது. அந்த ஒற்றை வரியில் அதை கடந்து விடுகிறார். ஆனால் அன்னை பராசக்தியிடம் முறையிடுகிறார். அந்த பெண்கள் எல்லாம் ஆதரவற்ற அபலை பெண்களாக இருக்கிறார்கள், பஞ்சை மகளிர்கிறார். இப்படி துன்பங்களை அனுபவித்து அவர்கள் மடிந்து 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 எத்தனை மடிந்து போடுறார் பாருங்க. அவர் மனசு தாங்கலை அந்த பெண்கள் அனுபவிக்கும் துன்பம். அதைவிட கொடுமை, அந்த துன்பத்தை புரிந்து கொள்வதற்கு ஒருவரும் இல்லை. அந்த துன்பத்திலிருந்து அவர்களை விடுவிப்பதற்கு யாரும் இல்லை. ஒரு தஞ்சமில்லாத நிலை. எத்தனை பேர் செத்தார்கள் என்ற கணக்கு கூட இங்கு யாருக்கும் தெரியாது. அதனால பாரதி நொந்து போய் சொல்கிறான், மனிதர்களை நம்பி பயனில்லை. பராசக்தியில் கூட அவர் யாரை வணங்குகிறார் பாருங்க இந்த இடத்துல, வீர கராளிங்கிறார், பயங்கரினி, உன்னால்தான் இதை தீர்க்க முடியும். பராசக்தி துர்க்கையே, உடனடியாக எங்களது அந்த அபலை பெண்களை இந்த துன்பத்திலிருந்து விடுவிப்பாயாக. ஒரு நொடியில் அவர்கள் துன்பப்பட்டு இறக்கும் நிலையை மாற்றி அருள்வாயாக. தொடர்ந்து சிந்திப்போம். அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.